வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்ல இருந்து துரை. இன்னைக்கு இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம தொடர்ச்சியா பாவங்கள், அதாவது ஒவ்வொரு பாவமும் பத்தி அதுல ஒரு கிரகம் இருந்தா அதுக்கான அதனான காரகத்துவம் என்ன, அந்த கிரகம் இருக்கும்போது அந்த கிரகம் மற்ற பாவங்களுக்கு என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படின்றத பொதுவா சிம்பிளா பார்த்துட்டு வரோம். அது வந்து ஒரு பாவத்தை எடுத்து நம்ம 2 நாள் 3 நாள் வகுப்பு எடுக்கலாம் ஒரு பாவத்தை மட்டுமே வச்சு. அந்த அளவுக்கு விஷயங்கள் இருக்கு. சிம்பிளா அதுல இருக்கிற விஷயங்கள், அந்த பாவம் இயங்கும் போது மற்ற பாவங்கள் எப்படிலாம் அந்த பலனை கொடுக்குது அப்படின்றத நம்ம சொல்லிட்டு வரோம். அதை நீங்க தசாபுத்தியில அந்த பாவம் இயங்கும் போது தசாபுத்தியில எந்த விஷயம் பாதிக்கப்படுதுன்னு நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப அக்யூரேட்டா இருக்கும் அது கண்டிப்பா. ஓகேங்களா? அந்த வகையில இன்னைக்கு பார்க்க போற பாவம், இது வரைக்கும் 8 பாவங்கள் பார்த்திருக்கோம். இப்ப பாக்குற பாவம் 9ஆம் பாவம் பார்க்க போறோம். ஓகேங்களா? 9ஆம் பாவம் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாவம். அதாவது நம்ம லக்கணத்துக்கு 9ஆம் பாவம் மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு பாவத்திற்கும் 9ஆம் பாவம் ரொம்ப முக்கியம். 9ஆம் பாவம் ஒவ்வொரு பாவத்திலிருந்தும் 9ஆம் பாவம் கெட்டு போச்சு அப்படின்னா அந்த பாவ பலனை அனுபவிக்க முடியாது. ஃபர்ஸ்ட் அதை ஞாபகம் வச்சுங்க. ஒவ்வொரு பாவத்திலும் 9ஆம் பாவம் அதனுடைய பாக்கியஸ்தானம் சொல்றோம். அப்ப அந்த பாவம் கெட்டு போச்சு அப்படின்னா அதை அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு. உதாரணத்துக்கு ஒரு 3ஆம் பாவம் எடுத்துங்க, சாரி 2ஆம் பாவம் எடுத்துங்க. 2ஆம் பாவத்திலிருந்து 9ஆம் பாவம் எதுன்னு பாத்தீங்க அப்படின்னா 10ஆம் பாவம். 2ஆம் பாவத்திலேருந்து 9ஆம் பாவம். அப்போ 10ஆம் பாவம் நல்லா இருந்தாதான் 2ஆம் பாவம்ன்ற வருமானம் வரும். அப்ப அந்த பாவத்தோடைய பாகியஸ்தானம், நீங்க ஒரு ஜாதகத்துல வருமானம் சிறப்பா இல்லை, குடும்பம் சிறப்பா அமையல அப்படின்னா அந்த 2ஆம் பாவம் சிறப்பா இருக்கணும்னா 10ஆம் பாவம் சிறப்பா இருக்கணுங்க. 10ஆம் பாவம் நல்லா இல்லை அப்படின்னா ஒவ்வொரு பாவத்துக்கும் பாக்கியஸ்தானம் பார்க்கணும். ஒரு திருமணம் அப்படின்னு எடுத்துங்க, 7ஆம் பாவம், 7ஆம் பாவத்துக்கு 9ஆம் பாவம்னு எடுத்தீங்கன்னா 3ஆம் பாவம். 3ஆம் பாவம் நல்லா இருந்தாதான் திருமண வாழ்க்கை சிறப்பா இருக்கும். ஒவ்வொரு பாவத்துக்கும் நம்ம சொல்லும்போது தசாபத்திலே சொல்லியிருப்போம், ஒவ்வொரு பாவத்துக்கும் 5 9 பாவம் அந்த பாவத்துடைய பலனை செய்யும் அப்படின்னு சொல்றோம். அப்ப அதனுடைய பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்றது ஒவ்வொரு பாவத்திலிருந்தும் 9ஆம் பாவம் அதனுடைய பாக்கியஸ்தானமா இருக்கு. அப்ப அந்த 9ஆம் பாவம் அப்படின்னு நீங்க லக்கணத்துக்கு மட்டும் 9ஆம் அதிபதி நல்லா இருந்து புரோஜனம் இல்லை. 9ஆம் அதிபதி நல்லா இருந்தா ஓகே, 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி நல்லா இருந்தா இவர் கஷ்டப்படாம இருப்பாரு. ஆனா இவருக்கு வருமானம் வரணும் அப்படின்னா 2ஆம் இடத்துக்கு பாக்கியஸ்தானம் நல்லா இருக்கணும், 2ஆம் இடத்துக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்ற 6ஆம் இடம் நல்லா இருக்கணும். அப்ப அந்த நல்லா இருந்தாதான் சிறப்பா இருக்கும். அப்ப 10ஆம் இடத்தை எடுத்தீங்கன்னா 10ஆம் இடத்துக்கு 9ஆம் இடம் அப்படின்னு வர்றது 6ஆம் இடமா வருங்க. இப்ப தொழில் நல்லா நடக்கணும்னா 6ஆம் இடம் நல்லா இருக்கணும். 10ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடம் எடுத்தீங்க அப்படின்னா 6ஆம் இடம், 6ஆம் இடம் நல்லா இருக்கணும். அது போல ஒவ்வொரு ஸ்தானத்துக்கும் அந்த 9ஆம் இடம் நல்லா இருக்கணும். சார் 2ஆம் இடத்துக்கு 9ஆம் இடம் அப்படின்றது 10ஆம் இடமா, 3ஆம் இடத்துக்கு 9ஆம் இடம் அப்படின்றது மூணாம் இடத்துக்கு 3 9 12 11ஆம் இடம். ஓகேங்களா? அப்ப 11ஆம் இடம் நல்லா இருந்தாதான் மூணாம் பாவம் என்ற அந்த விஷயத்தை நம்ம செயல்பட, அதனாலதான் ஒரு பாவத்துக்கு 3 11 நல்லா இருக்கணும்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அப்ப நாலாம் பாவத்திற்கு ஒன்பதாம் பாவம் அப்படின்றது 12ஆம் பாவம். அப்ப ஒருத்தவங்களுக்கு 12ஆம் பாவம் அப்படின்றதுதான் வந்து விரயம்னு சொல்றோம். அப்ப நாலாம் பாவத்திற்கு 12ஆம் பாவம் நான் முன்னாடியே எப்பயுமே சொல்லுவேன், 12ஆம் பாவம் 8ஆம் பாவம் இயங்கும் போதும் வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நம்ம நாலாம் பாவத்திலே சொல்லியிருக்கிறோம். அப்ப அந்த நாலாம் பாவத்துடைய பாக்கியஸ்தானம் அப்படின்றது 12ஆம் பாவங்க. அந்த 12ஆம் பாவம் கண்டிப்பா நல்லா இருந்தது அப்படின்னா சுப விரயமாகவும் நல்லபடியா வீடு கட்டலாம். பேராசையை குறைச்சிக்கிட்டா 8ஆம் பாவம் 12ஆம் பாவமும் வீடு கட்டுறதுக்கான அமைப்பு கொடுக்கறது அதே தான். ஒரு பாவத்தோட திரிகோண பாவங்கள் தான் அந்த பாவத்தை செயல்படுத்துது அப்படின்னு சொல்றோம். அந்த வகையில நாலாம் பாவத்துக்கு திரிகோண பாவமான பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் பாவம் கண்டிப்பா 12ஆம் பாவம் வந்து வீடு கட்டுறதுக்கு சப்போர்ட் பண்ணும், வண்டி வாங்குறதுக்கு சப்போர்ட் பண்ணும், இடம் வாங்குறதுக்கு சப்போர்ட் பண்ணும். ஐந்தாம் பாவத்துக்கு ஒன்பதாம் பாவம் அப்படின்னும் போது லக்ன பாவம். அப்ப ஐந்தாம் பாவம் அப்படின்னு பூர்வ புண்ணியம் நம்மளுக்கு அது நல்லா இருக்கணும்னா லக்னம் நல்லா இருக்கணும். 1 5 9ன்னு சொல்றேன் இல்லைங்க. அது போல ஆறாம் பாவத்துக்கு ஒன்பதாம் பாவம் ரெண்டாம் பாவம். ஓகேங்களா? ஆறாம் பாவம் நம்மளுக்கு வேலை நல்லா இருக்கணும் அப்படின்னா அதனுடைய பாக்கியஸ்தானம் அப்படின்றது ஆறாம் பாவத்துல ஒன்பதாம் பாவம் நல்லா இருக்கணும். அப்ப அது வந்து ஒரு சரம் ஸ்திரம் உபயத்துல ஒரு ஸ்திரமா வந்து ஒன்பதாம் பாவம் பாதகமா வேலை செய்யுமா பாக்கியமா வேலை செய்யுமான்னு பார்த்தா பேராசை இல்லை அப்படின்னா அது வந்து பாக்கியமா வேலை செய்யும். பேராசை கொண்டா பாதகமா வேலை செய்யும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்களேன். பாதகமா பாக்கியமான்னு முடிவு பண்ண வேண்டியது நீங்க தான். ஓகேங்களா? ஏழாம் பாவத்துக்கு திரிகோண பாவம் மூணாம் பாவம். ஓகேங்களா? ஏழாம் பாவம் அப்படி திருமண வாழ்க்கைக்கு நல்லா இருக்கணும்னா மூணாம் பாவம் நல்லா இருக்கணும். மூணாம் பாவம்ன்றதான் வீரியஸ்தானம்னு சொல்றோம். அந்த மூணாம் பாவம் நல்லா இருந்தா, ஏன்னா அந்த 3 7 11 ஒரு திரிகோணங்க. அப்ப காம திரிகோணங்கன்னு சொல்றோம். திருமண வாழ்க்கைக்கு 3 7 11 நல்லா இருந்தா திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். எட்டாம் பாவம் அப்படின்றது 8, எட்டாம் பாவத்தோடைய பாக்கியஸ்தானம் நாலாம் பாவம். அப்ப நாலாம் பாவம் நல்லா இருந்தது அப்படின்னா அந்த எட்டாம் பாவம் அப்படி சிறப்பா இருக்கும். அடுத்தது ஒன்பதாம் பாவம். ஒன்பதாம் பாவத்துக்கு ஒன்பதாம் பாவம்ன்றது ஐந்தாம் பாவம். அப்ப ஐந்தாம் பாவம் நல்லா இருந்தாதான் பாக்கியம் அப்படின்றது நம்மளுடைய பாக்கியத்தை நல்லா அனுபவிக்கும் அப்படின்னா நம்மளுக்கு ஐந்தாம் பாவம் நல்லா இருக்கும். அதுக்குதான் 5க்கு 9ன்ற 1, 9க்கு 9 அப்படின்ற 5, 1க்கு 9ன்ற ஒன்பதாம் பாவம். இந்த மூணுமே 1 5 9 நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்றோம். நீங்க அது லக்கணத்துக்கு மட்டும் எடுக்காம ஒவ்வொரு பாவத்திற்கும் எடுக்கணும். ஒவ்வொரு கிரகத்துக்கும் எடுத்தா கூட நல்லா இருக்கும். நீங்க எந்த ஜோதிடத்துல எந்த விதி எடுத்தாலும் ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒரு ஒரு கிரகத்துக்கும் நீங்க அஷ்டமாதிபதி, பாதகாதிபதி, பாக்கியாதிபதி இதெல்லாம் பாக்குறது அந்த பாவம் எப்படி அனுபவிக்க போறோம் அப்படின்றத சிறப்பா செயல்படுத்தும், சிறப்பா தெரியும் நம்மளுக்கு. மேலோட்டமா பலனை எப்பயுமே பார்க்க கூடாதுங்க. நிறைய விஷயங்கள் ஒரே ஒரு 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 ரெண்டு கிரகத்துல இருந்து அவ்வளவு விஷயங்கள் எடுக்கலாம். ஓகேங்களா? மேலோட்டமா ஒரு விஷயத்தை பார்த்து எந்த விஷயத்தையும் ஜோதிடத்துல முடிவு பண்ண முடியாது. அப்ப 10ஆம் பாவத்துக்கு ஒன்பதாம் பாவம் அப்படின்றது ஆறாம் பாவம், 11ஆம் பாவத்துக்கு ஒன்பதாம் பாவம் அப்படின்றது 11ஆம் பாவத்திற்கு ஒன்பதாம் பாவம் அப்படின்றது ஏழாம் பாவம். அதே போல 12ஆம் பாவத்திற்கு 12ஆம் பாவத்திற்கு 9ஆம் பாவம் அப்படின்றது 8ஆம் பாவம். இப்படி ஒவ்வொரு பாவத்திற்கும் அதனுடைய 9ஆம் பாவம் பாக்கியஸ்தானம் நல்லா இருந்தது அப்படின்னா அந்த பலனை சிறப்பாக அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்றோம். இப்போ 9ஆம் பாவ காரகத்துவங்கள் முக்கியமானது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா 9ஆம் பாவம் வந்து முக்கியமா வந்து தந்தைன்னு சொல்றோம். முக்கிய உயிர் காரகத்துவம் 9ஆம் பாவம் தந்தை. 9ஆம் பாவம் தான் குழந்தையில வந்து 5ஆம் பாவம் முதல் குழந்தை, ரெண்டாவது வந்து 7ஆம் பாவம் இரண்டாவது குழந்தை, மூன்றாவது குழந்தையை பத்தி யாராவது கேட்டாங்கன்னா அது 9ஆம் பாவத்தை தான் பார்க்கணுங்க. ஓகேங்களா? அதுபோல 9ஆம் பாவம் அப்படின்றது நம்மளுடைய கணவனோ மனைவியோ இருக்காங்கல்ல, அவங்களுடைய தம்பியோ இல்ல தங்கையோ, அதாவது மச்சினன் மச்சினின்னு சொல்றோம் பாருங்க, அந்த பாவம் அவங்கள பத்தி கேக்குறாங்க, அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய 9ஆம் பாவம். ஓகேங்களா? நம்மளுடைய 9ஆம் பாவம்ன்றது அவங்கவுங்க லக்னத்திலிருந்து 9ஆம் பாவம்ன்றது அந்த கணவன் அப்படின்னு அந்த 7ஆம் பாவம் கலத்திர ஸ்தானத்துக்கு 3ஆம் பாவம் அப்படின்றத 9ஆம் பாவம். அவங்களுடைய மச்சினன், அதாவது மனைவியோட இல்ல கணவனோட தம்பியோ தங்கையை பத்தியோ தெரிஞ்சுக்கிற பாவம் அப்படின்றது 9ஆம் பாவம். ஓகேங்களா? 9ஆம் பாவம் தான் ஒரு எல்லா விதமான நல்ல பண்புகளும் இருக்கிற இடமே இந்த 9ஆம் பாவங்க. இந்த காலபுருஷனுக்கு 9 அப்படின்ற தனுசு தான் எல்லா விதமான நல்ல பண்புகள் அங்க இருக்கும். தர்ம சிந்தனை, அடுத்தவங்களுக்கு உதவுறது, மனித நேயம், இது எல்லாமே தர்ம சிந்தனைன்றது 9ஆம் பாவம். அடுத்தவங்களுக்கு உதவி செய்தல் அப்படின்றது, மனித நேயத்தோட இருக்கிறது, தனக்கு இல்லைனாலும் அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவுறது அப்படின்றது எல்லாமே 9ஆம் பாவத்துல தான் வருங்க. அதுதான் பாக்கியஸ்தானம் சொல்றோம். ஒரு ஆச்சாரமா இருக்கிறது, கண்ணாமண்ணான்னு நம்மளுக்கு எதெல்லாம் தோணுதோ மனம் போட போக்குல இல்லாம ஒரு ஆச்சார அனுஷ்டானமா இருக்கிறாங்கன்னா அது 9ஆம் பாவம். ஆச்சாரம் அப்படிமா ஆச்சாரமா ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னா அது 9ஆம் பாவம். அப்புறம் 5ஆம் பாவத்தையும் சொல்லலாம். ஓகேங்களா? வெளிநாடு போறது, வெளிநாடு போறதும் வெளிநாடு அப்படின்றது 9ஆம் பாவம் தான். ஓகேங்களா? நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதுல நம்ம முக்கியமான நம்ம எடுத்து பலன் சொல்றதுக்கு எதை பயன்படுத்துறோமோ அந்த காரகத்துவத்தை மட்டும் நான் சொல்லியிருக்கோம். ஒரு 10 10 காரகத்துவம் சொல்றேன். வெளிநாடு போறது அப்படின்னா 9ஆம் பாவத்தை பார்க்கணும். மேல் படிப்பு படிக்கணும் அப்படின்னா 9ஆம் பாவத்தை பார்க்கணும். உயர்ந்த பதவி வரணும் அப்படின்னா 9ஆம் பாவத்தை பார்க்கணும். இது போல அந்த உயர்வான அப்படின்ற ஒரு வார்த்தை, நம்ம திடீர் என்று அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னால 8ஆம் பாவத்துக்கு திடீரென்று, திடீர்னு ஒரு சடனா ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதுக்கு 8ஆம் பாவம் தான் காரணம். உயர்ந்த பதவி, உயர்ந்த படிப்பு, உயர்ந்த அந்தஸ்து, உயர்ந்த அப்படின்னு அந்த அடுத்த கட்டம் அப்படின்ற அந்த நிலை வருது, நம்மளுக்கு பதவி உயர்வு வேணும் அப்படின்லாம் இதெல்லாம் இருந்தா 9ஆம் பாவம் இருந்தாதான், 9ஆம் பாவம் தான் அந்த உயர்ந்த அப்படின்ற வார்த்தைக்கான காரக பாவம். ஓகேங்களா? அப்ப உயர்ந்த பதவி, உயர்ந்த அப்படின்னும் போது அது எல்லாமே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உயர்ந்த பதவி, உயர்ந்த அந்தஸ்து, உயர்ந்த படிப்பு, உயர் படிப்பு, மேல் படிப்புன்னு சொல்றாங்க பாருங்க, அதெல்லாம் 9ஆம் பாவத்தை தான் குறிக்கும். ஓகேங்களா? அதான் 7ஆம் பாவம் முதல் திருமணம், அது போல 9ஆம் பாவம் இரண்டாவது திருமணத்தை குறிக்கும். அது போல 7ஆம் பாவம் பலம் இழந்து இருந்து 9ஆம் பாவம் வந்து பலமா இருந்ததுன்னா இரண்டாவது திருமணம் அமையறதுக்கான வாய்ப்பு. ஓகேங்களா? 9ஆம் பாவம் இரண்டாவது திருமணத்தை கொடுக்கும். அது போல வந்து வெளிநாடு போறது, அதான் நான் முன்னாடி சொல்லிட்டேன். வெளிநாடு போறது வந்து 9ஆம் பாவம் தான். வெளிநாடு போறது 9ஆம் பாவம். ஒருத்தவங்க வந்து ஒரு குருமார்கள் 9ஆம் பாவம். குருமார்கள் அப்படின்ற போது 9ஆம் பாவம் தான். அது போல நீண்ட தூர அந்த யாத்திரை போறாங்க பாருங்க, ஆன்மீக யாத்திரை அப்படின்றது 9ஆம் பாவம். ஓகேங்களா? இது போலலாம் 9ஆம் பாவத்துல நிறைய காரகம் இருக்கு. அது போல வந்து தீட்சை வாங்குறோம், நம்ம தவம் தியானம் தீட்சை வாங்குற பாருங்க, அதெல்லாம் 9ஆம் பாவம். 9ஆம் பாவம் தீட்சை வாங்கணும் அப்படின்னா அது 9ஆம் பாவம் நல்லா இருக்கும். ஓகேங்களா? நீங்க பலன் எடுக்கும்போது இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, ஒவ்வொரு பாவத்துல இருந்து 9ஆம் பாவம் எடுக்கணும். 9ஆம் பாவம் நல்லா இருந்துட்டா நல்லா இருப்பாங்க அப்படின்னு இல்லை. பொருளாதாரத்துக்கு அப்படின்னு நீங்க எனக்கு காசு பணம் வரல, காசு பணம் நல்லா இருக்குமான்னு ரெண்டாம் பாவத்துக்கு 9ஆம் பாவம் நல்லா இருக்குதான்னு பார்க்கணும். நீங்க லக்னத்துக்கு 9ஆம் பாவம் நல்லா இருந்தா பணமே வராதுங்க. அதை நம்ம அனுபவிக்கிற யோகம். லக்னத்துக்கு 1 5 9 அப்படின்றது நம்ம அனுபவிக்கிற யோகம். நம்மளுக்கு பணம் வரணும்னா ரெண்டாம் பாவத்துக்கு 9ஆம் பாவம் நல்லா இருக்கணும். நம்ம திருமண வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா 7ஆம் பாவத்துக்கு 9ஆம் பாவம் நல்லா இருக்கணுங்க. நம்ம தொழிலுக்கு நல்லா இருக்குன்னா 10ஆம் பாவத்துக்கு 9ஆம் பாவம் நல்லா இருக்கணும். இப்படி ஒவ்வொரு பாவத்துக்கும் அதனுடைய அந்த 9ஆம் பாவம் அப்படின்ற பாக்கியஸ்தானம் நல்லா இருந்தா அந்த பாவ பலனை சிறப்பாக அனுபவிக்க முடியும். ஓகேங்களா? இப்போ 9ஆம் பாவத்திலேருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்தினா அது என்ன மாதிரியான பலன்லாம் கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாம். 9ஆம் பாவத்திலேருந்து ஒரு கிரகம் வந்து ஒரு புத்தியை நடத்துது. உதாரணத்துக்கு மீன லக்னம், இதுல 9ஆம் பாவம் இதுதான். இந்த 9ஆம் பாவத்திலேருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்துது அப்படின்னா 9ஆம் பாவம் இயங்கும். ஓகேங்களா? அந்த பாவம் இயங்கும். ஒரு கிரகம் எந்த பாவத்திலிருந்து ஒரு புத்தியை நடத்துதோ அந்த பாவம் இயங்கும். ஒரு என்ன சொல்லலாம், ஒரு சுக்கிரன் போட்டுங்க. இந்த 9ஆம் பாவத்திலிருந்து சுக்கிரன் ஒரு புத்தியை நடத்துனா அந்த 9ஆம் பாவம் இயங்கும். ஓகேங்களா? அப்ப 9ஆம் பாவம் இயங்கும். அப்ப இந்த இது வந்து 9ஆம் பாவம் அப்படின்றது அந்த காலகட்டத்துல 9ஆம் பாவம் சார்ந்த கேள்வி கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா சிறப்பா இருக்கும், நல்லா நடத்தலாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்ததா அவங்க அது வந்து லக்ன பாவத்துக்கு 9ஆம் பாவம், 2ஆம் பாவத்துக்கு 8ஆம் பாவமா வருங்க. இந்த 2ஆம் பாவத்திலேருந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து இப்படியே வந்தீங்கன்னா இது 8ஆம் பாவமா வந்துடும். ஓகேங்களா? அப்ப 2ஆம் பாவத்திற்கு 8ஆம் பாவமா வர்றதால 2ஆம் பாவம் சார்ந்த அந்த பொருளாதாரம் அப்படின்றதுக்கு நம்ம மறைவிடத்துக்கு போய் பொருளாதாரம் சம்பாதிக்கலாம். அப்ப 2ஆம் பாவத்துக்கு 8ஆம் பாவம் வந்து குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 2ஆம் பாவத்திற்கு 8ஆம் பாவமா இருக்கிறதால குடும்பத்துல ஒரு அவமானம், அவங்க இருக்கிற கிரகத்தை பொறுத்து அந்த தன்மை கிடைக்குங்க. 8ஆம் இடம் அப்படின்றது வலி, வேதனை, கஷ்டம், அவமானம், கண்டம் சொல்றோம். அப்ப 2ஆம் இடம் அப்படின்றது நம்ம குடும்ப உறவுகளுக்கு ஏதாவது கஷ்டமோ கண்டமோ விபத்தோ ஏதோ நடக்கலாம். அப்ப 4ஆம் பாவம்ன்ற தாய்க்கு வந்து 11ஆம் பாவம்ன்றது மூத்த தாய் மாமா பெரியம்மான்னு சொல்றோம். அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வரலாம். ஓகேங்களா? அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு இந்த காலகட்டத்துல வரலாம். மூத்த தாய் மாமா அம்மாவுக்கு அண்ணன் இருக்காரு பாருங்க, அல்ல அம்மாவுக்கு அண்ணனோ அம்மாவுக்கு அக்காவோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்மளுக்கு 9ஆம் பாவம் செயல்படும் போது அவங்களுக்கு அது 8ஆம் பாவமா இருக்கிறதால அந்த உறவுக்கு பாதிப்பு ஏற்படும் சொல்றோம். ஓகேங்களா? அடுத்தது 3ஆம் பாவத்திற்கு, 3ஆம் பாவம் தானே இது. 3ஆம் பாவத்திற்கு அது வந்து நேரா 7ஆம் பாவமா வேலை செய்யும். 3ஆம் பாவத்திற்கு 7ஆம் பாவமா வேலை செய்யும். அப்ப 3ஆம் பாவத்துக்கு சப்போர்ட் பண்ற திரிகோணம் அது 3ஆம் பாவத்துக்கு நேரா 7ஆ தான் இருக்கு. அதனால 3ஆம் பாவத்துக்கு ஒன்றும் பாதிப்பு கிடையாது. ஓகேங்களா? 3ஆம் பாவத்திற்கு 3ஆம் பாவம் அப்படின்றது ஒரு இடமாற்றம், இடமாற்றம் அப்படின்றதுக்கு ஒரு விற்கிறதுக்கு அப்படின்றதுக்கு இதெல்லாம் வந்து 3ஆம் பாவத்துக்கு சப்போர்ட் பண்ணும். அப்புறம் சகோதரருக்கு திருமணம் பண்ணணும் அப்படின்னா 3ஆம் பாவம் ஒன்பதாம் பாவம் நம்மளுக்கு இயங்கும் போது நம்மளுடைய சகோதர உடன்பிறப்புக்கு தம்பியோ தங்கைக்கோ திருமணம் ஆகிறதுக்கான நேரம் அது அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்து 4ஆம் பாவம். 4ஆம் பாவம் அப்படின்றது தாய். இந்த தாயின்ற ஸ்தானத்துக்கு இது 6ஆம் பாவமா வரும். 4ஆம் பாவத்திற்கு இது 6ஆம் பாவமா வரும். அப்ப 4ஆம் பாவம்ன்றது தாய், 4ஆம் பாவம் சொத்து, 4ஆம் பாவம் வீடு. இதுக்கெல்லாம் வந்து தாயா இருந்தா நோயின்னு சொல்லலாம், இல்ல அவங்களால கடன் சொல்லலாம், இல்ல 4ஆம் பாவம் வீடு கட்டுறதால கடன் அப்படின்னு சொல்லலாம், 4ஆம் பாவ உறவுக்கு உடல்நிலை பாதிப்பு அப்படின்னு சொல்லலாம். 4ஆம் பாவத்துக்கு இது 6ஆம் பாவமா இருக்கிறதால இந்த 4ஆம் பாவத்தை செயல்படுத்தினா அது மூலியமா 6ஆம் பாவமா வேலை செய்யும். இந்த 9ஆம் பாவம் 4ஆம் பாவத்திற்கு அது 6ஆம் பாவமா வேலை செய்யும் அப்படின்னு சொல்றோம். அப்ப 4ஆம் பாவத்துக்கு 9ஆம் பாவம் வேலை செய்யும் போதுதான் 9ஆம் பாவம் நம்ம தந்தைன்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா 4ஆம் பாவத்திற்கு அது வந்து 6ஆம் பாவமா இருக்கிறதால 9ஆம் பாவம் வேலை செய்யும் போது அம்மாவுக்கு உடல்நிலை பாதிப்பா இருக்கும், அம்மாவுக்கு வருத்த செலவா இருக்கும், அம்மா கிட்ட பிரச்சனையா இருக்கும், அது போல சொல்லலாம். ஓகேங்களா? அது போல வீடு கட்டுறோம், இடம் வாங்கணும்னா அதுக்கு அதனால கடனோ அந்த வீடு இடம் சம்பந்தப்பட்டதுல பிரச்சனையோ இருக்கிறதுக்கான வாய்ப்பை 4ஆம் நம்மளுக்கு 9ஆம் பாவம் இயங்கும் போது கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றோம். அடுத்தது 5ஆம் பாவம். 5ஆம் பாவத்திற்கு 5ஆம் பாவம் பூர்வ புண்ணிய பாவம் தான். அப்ப 5ஆம் பாவத்திற்கு 5ஆம் பாவம் அப்படின்றது அந்த நம்மளுடைய குழந்தைகளுக்கு நல்லா இருக்கும், தாத்தாவுக்கு நல்லா இருக்கும். 5ஆம் பாவம்ன்றது ஒரு சிறப்பான பாவம். ஏன்னா 9ஆம் பாவத்துக்கு திரிகோண பாவம்ன்றதால அதுக்கு பெருசா பாதிப்பு கிடையாதுன்னு சொல்றோம். ஓகேங்களா? 6ஆம் பாவத்திற்கு 6ஆம் பாவத்திற்கு 4ஆம் பாவமா தான் இருக்கு. 6ஆம் பாவத்திற்கு 4ஆம் பாவமா இருக்கு. அப்ப 6ஆம் பாவத்துக்கு 4ஆம் பாவம் இருக்கும்போது நம்மளுடைய தாய் மாமா இல்ல நம்மளுடைய சித்தி அவங்க வந்து வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? 6ஆம் பாவத்துக்கு 4ஆம் பாவம் அப்படின்றது இந்த 9ஆம் பாவம் 6ஆம் பாவத்துக்கு சிறப்பான 6ஆம் பாவத்துக்கு வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, அது போல தன்மையை குறிக்கும் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அடுத்து 7ஆம் பாவத்திற்கு 3ஆம் பாவம். 7ஆம் பாவம்ன்றது திருமண வாழ்க்கை, மனைவி, அவங்களுக்கு இடமாற்றமோ இல்ல மனைவியே மாத்திரம்ன்றல அதுதான் இரண்டாவது திருமணம். முதல் மனைவி பிடிக்காம இரண்டாவது மனைவி அப்படின்னும் போது 9ஆம் பாவம். அப்ப மனைவியோட மனைவிய வந்து ஒரு திருமண வாழ்க்கையில மனைவி பாதிக்கப்பட்டாங்கன்னா அடுத்தது 7ஆம் இடத்துக்கு 3ஆம் பாவம்ன்றதால ஒரு பாவத்தோட 3ஆம் பாவம் அதனுடைய பரிணாமம், அதுக்கு அடுத்த வளர்ச்சி அப்படின்னு சொல்றோம். அப்ப முதல் திருமணம், இது இரண்டாவது திருமணம். இப்ப இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்பு, மனைவி வந்து இடம் மாறணும் அப்படின்னா வாய்ப்பு, அது போலலாம் சொல்லலாம். 7ஆம் பாவத்திற்கு 3ஆம் பாவமா இருக்கிறதால. 8ஆம் பாவத்திற்கு 2ஆம் பாவமா இருக்கு. 8ஆம் பாவம் அப்படின்ற இந்த இடத்துக்கு அது 2ஆம் பாவம். 8ஆம் பாவம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னும் போது அவங்களுடைய 8ஆம் பாவம்ன்றது நம்ம மனைவியோட குடும்பம்னு சொல்றோம். 8ஆம் பாவம் நம்மளுக்கு வந்து ஒரு வலி வேதனை கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய. இந்த 9ஆம் பாவம் இயங்கும் போது 8ஆம் பாவத்துக்கு ஒன்றும் பாதிப்பு கிடையாது கண்டிப்பா. ஓகேங்களா? 8ஆம் பாவத்துக்கு அது வந்து சப்போர்ட் பண்ற பாவமா இருக்கு, இல்ல வருமானத்தை கொடுக்குற பாவமா இருக்கு. 8ஆம் பாவத்தை வளர்க்குற பாவமா தான் இருக்கு. 8ஆம் பாவத்துக்கு அடுத்த பாவமா தான் இருக்கு அது, அதனால பாதிப்பு கிடையாது. இந்த 10ஆம் பாவத்திற்கு 12ஆம் பாவமா இருக்கு. அப்ப 10ஆம் பாவம்ன்றது நம்மளுக்கு மதிப்பு, மரியாதை, கௌரவம், தொழில்லாம் சொல்றோம். அப்ப அது வந்து பாதிக்கப்படலாம். அதுக்கு ஆசை புகழுக்கு ஆசைப்பட்டோம்னா தொழில் பாதிக்கப்படும். 9ஆம் பாவம் அப்படின்றது பாக்கியஸ்தானம் தான், நல்ல ஸ்தானம் தான். ஆனா 10ஆம் பாவத்துக்கு அது 12ஆம் பாவமா இருந்தாலும் 10ஆம் பாவம்ன்றது நம்மளுடைய பிசினஸ். அப்ப அந்த பிசினஸ்ல நம்ம புகழுக்கு ஆசைப்பட்டோம் அப்படின்னா அங்க பிசினஸ் பாதிக்கப்படும். அதுல கவனமா இருக்கணும். எப்பயுமே 9ஆம் பாவம் வேலை செய்யும் போது பெருசா தொழில் பாதிக்கலனாலும் நம்ம ஒரு நம்ம பெருமையா நம்மளை பத்தி பெருமை பேசணும், புகழா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அங்க தொழில் பாதிக்கும். ஓகேங்களா? 11ஆம் பாவத்துக்கு இப்படியே வந்தீங்கன்னா 11ஆம் பாவத்துக்கு 11ஆம் பாவமா வரும். 11ஆம் பாவத்துக்கு 11ஆம் பாவம். அப்ப 11ஆம் பாவம்ன்றது லாபம், லாபத்துக்கே லாபம் தர்ற பாவம் அப்படின்றதால 9ஆம் பாவம் அப்படின்றதுதான் நம்ம பொருளாதார பாவம்னு எடுப்போம் பாருங்க. பொருளாதார பாவம் அப்படின்னு எடுக்கும்போது 2ஆம் இடம் 2 9 2 11 2 5 இதெல்லாம் வந்து அந்த 2ஆம் பாவத்துக்கு சப்போர்ட் பண்ணுன்னு சொல்றோம். அதனால லாபத்துக்கே லாபம் தர்ற பாவம் அப்படின்றதால 11ஆம் பாவம் அப்படின்றதுக்கு சிறப்பான பாவம் தான் இது. 11ஆம் பாவத்திற்கு அது வந்து 11ஆம் பாவம்ன்றதால ஒன்றும் பாதிப்பு கிடையாது. அடுத்தது 12ஆம் பாவம். 12ஆம் பாவத்திற்கு 10ஆம் பாவம். 12ஆம் பாவம் அப்படின்ற இடத்துக்கு 10ஆம் பாவம். அப்ப 12ஆம் பாவம் அப்படின்றது வெளியூர், வெளிநாடு, நம்மளுடைய அம்மாவுடைய அப்பா, அப்பாவுடைய அம்மா, அவங்களுக்கு தொழில் செய்யற காலம், இல்ல அவங்களுக்கு கர்மா நடக்கிறதுக்கான காலம், நம்மளுக்கு விரய பாவமா இருக்கு. அந்த இடத்துக்கு அது 10ஆம் பாவமா இருக்கிறதா 9ஆம் பாவம் இயங்கும் போது அந்த அம்மாவுடைய அப்பா, அப்பாவுடைய அம்மா அவங்களுக்கு வந்து ஒரு அவங்க குடும்பத்துல கர்மம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்னு சொல்றோம். அவங்க ஒரு தொழில் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கான வாய்ப்பும் நம்மளுடைய 9ஆம் பாவம் ஆரம்பிக்கும் போது. இப்படி இந்த 9ஆம் பாவத்துல இருக்கிற அந்த ஒரு கிரகம் 9ஆம் பாவம் இயங்கும் போது இந்த 12 பாவங்களுக்கும் இப்படிதான் இது வேலை செய்யுது. அப்ப நீங்க ஒவ்வொரு பாவத்துக்கும் 9ஆம் பாவம் பார்க்கணும். ஓகேங்களா? இப்ப 5ஆம் பாவத்துக்கு 9ஆம் பாவம் அப்படின்னு பார்க்கும்போது இப்ப 5ஆம் பாவம் இங்க இருக்குங்க.
ஐந்தாம் பாவத்திற்கு ஒன்பதாம் பாவம்னா லக்ன பாவம் நல்லா இருக்குதா? இப்ப நம்ம லக்ன பாவம் நல்லா இருந்தா நம்மளோட குழந்தைகள் தொடர்பான பூர்வீக சொத்து தொடர்பான விஷயம் நல்லா இருக்கும். ஓகேங்களா? மூணாம் பாவத்திற்கு ஒன்பதாம் பாவம் அப்படின்றது 11ஆம் பாவம். இதுக்கு 11ஆம் பாவம், மூணாம் பாவத்துக்கு போனோம்னா 11ஆம் பாவம் நல்லா இருந்ததா மூணாம் பாவம் அப்படின்றது ஒரு சொத்தை வித்தா நம்மளுக்கு லாபம் வருமா அப்படின்னா 11ஆம் பாவம் நல்லா இருந்தாதான் ஒரு சொத்தை விற்கிறது அப்படின்றது மூணாம் பாவம். அந்த மூணாம் பாவத்திற்கு பாக்கியஸ்தானம்ன்ற ஒரு 11 நல்லா இருந்தாதான் ஒரு பொருளை விற்கிறோம் அப்படின்னாலும் ஒரு விஷயம் நம்ம இடம் மாறி போறனாலும் அதனால நம்ம மன திருப்தியா சந்தோஷமா இருக்க முடியும். ஓகேங்களா? அதே போலதான் ஒவ்வொரு பாவத்துக்குமே எனக்கு எடுக்கணும். அந்த ஏழாம் பாவம் திருமண வாழ்க்கைக்கு பாக்கியஸ்தானம் அப்படின்றது ஏழாம் பாவத்திற்கு ஒன்பதாம் பாவமான மூணாம் பாவம். அப்ப ஏழாம் பாவம் திருமண வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா மூணாம் பாவம் நல்லா இருந்தாதான். சாதாரணமா மூணாம் பாவம் வீரியம் அப்படின்னு சொல்றோம். ஆனாலும் ஏழாம் பாவத்துக்கு அது பாக்கியஸ்தானம் அப்படின்றதால ஏழாம் பாவம் நல்லா இருக்கணும், மூணாம் பாவம் நல்லா இருந்தா ஏழாம் பாவம் தொடர்பான கொடுப்பனையை நம்ம சிறப்பா அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? இப்படி ஒவ்வொரு பாவத்திற்கும் ஒன்பதாம் பாவம் சிறப்பா இருந்தா அந்த பாவ பலனை சிறப்பா அனுபவிக்கலாம். ஏன்னா ஒன்பதாம் பாவம் ஒரு ஜாதகத்துல மிக மிக முக்கியமானது, பாக்கியமானது, பாக்கியஸ்தானம். நீங்க டைரக்டா ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா நாலாம் பாவம் தான் இயங்கணும், திருமணம் பண்ணணும்னா ஏழாம் பாவம் தான் இயங்கணும், வருமானம் வரணும்னா ரெண்டாம் பாவம் தான் இயங்கணும்னு இல்லை. அதனுடைய ஒன்பதாம் பாவம் இயங்கினாலும் அந்த காலகட்டங்கள் சிறப்பா இருக்கும், அந்த விஷயத்த செய்யலாம். ஓகேங்களா? இப்படி நீங்க பலனை சொல்லி பாருங்க, ரொம்ப அற்புதமா இருக்கும். இப்படிதான் நீங்க ஒவ்வொரு பாவம் அது கூட நீங்க சாரம் கொடுத்த கிரகம் கூட சேர்ந்த கிரகம்லாம் அதெல்லாம் சேர்த்து பாத்துக்கலாம். ஓகேங்களா? அப்படி நீங்க பாக்குறது சிறப்பா இருக்கும். இப்படி ஒன்பதாம் பாவத்துல ஒன்பதாம் பாவம் சார்ந்த விஷயங்களை இப்படி நம்ம அனுபவிக்கலாம். அந்த ஒன்பதாம் பாவம் வந்து எப்பயுமே ஒரு ஜாதகத்துல சிறப்பா இருந்தது, ஒரு திதி சூன்யம் ஆகாம, ஒரு பாதகாதிபதி தொடர்பு இல்லாம, அஷ்டமாதிபதி தொடர்பு இல்லாம இருந்தது அப்படின்னா அந்த பாவ பலனை சிறப்பா அனுபவிக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்திலையும் பாருங்க, நீங்க ஒரு பலனை சொல்லும் போது மேலோட்டமா வராங்க ஒரு பலனை கேட்கறாங்க அப்படின்னு இல்லாம அந்த பாவத்துக்கு அந்த பாவத்திலிருந்து கையை வச்சுங்க. எந்த பாவத்துக்கு அவங்க பலன் கேட்கறாங்களோ அந்த பாவத்துல நீங்க ஒரு கையை வச்சுக்கிட்டு இல்ல மார்க் பண்ணிக்கிட்டு அதுல இருந்து அஷ்டமாதிபதி, பாதகாதிபதி, அதுக்கு வந்து இருக்கிற கிரகம் அந்த அந்த பாவத்திலிருந்து எத்தனை அதிபதி அது கூட பாக்குது, அந்த பாவத்திலிருந்து எத்தனாவது அதிபதி அது கூட சேர்ந்துருக்கு அப்படின்னு நீங்க பலன் சொன்னீங்கன்னா சிறப்பான பலனை சொல்லலாம். நம்ம இது போல நிறைய வீடியோ வந்து நம்மளோட Astro Vadalur Durai அப்படின்ற யூடியூப் சேனல்ல போட்டிருக்கோம். நீங்க எல்லா வீடியோவும் பாருங்க. பலன் சொல்றதுக்கு பயன்படுற வீடியோ தான் இது. எல்லாம் பொதுமக்களுக்கு புரியும் அப்படின்றத விட ஜோதிடம் படிக்கிற ஆரம்ப நிலையில் உள்ள மாணவர்களுக்கு நம்மளுடைய வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க எடுத்து பயன்படுத்தி பாருங்க. பயன்படுத்தி பார்த்தாதான் அதனுடைய ஒரு முக்கியத்துவம் தெரியும். ஓகேங்களா? பயன்படுத்தாம நம்ம வந்து நம்ம படிச்சோம் அப்படின்னா படிச்சுக்கிட்டே போயிட்டு இந்த ஆசிரியர் படிச்சோம் இன்னொரு ஆசிரியர்கிட்ட படிச்சோம் அப்படின்னு படிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கணும். எங்க ஒரு விதி கிடைச்சாலும் அந்த விதியை உங்களுக்கு தெரிஞ்ச ஜாதகத்துல, உங்களுடைய குடும்ப ஜாதகத்துல, நண்பர்கள் ஜாதகத்துல அப்ளை பண்ணி பாருங்க. அப்ளை பண்ணி பார்க்கும்போது தான் அதனுடைய முக்கியத்துவம் தெரியும். நம்ம அடுத்த கட்டத்துக்கு வளர முடியும். ஆய்வு பண்ணாம எந்த விஷயமும் அடுத்த கட்டத்துக்கு வளராதுங்க. ஆய்வு பண்ணாதான் நம்மளுக்கு அந்த விதி மேல நம்பிக்கை வரும். அதனால எந்த ஒரு விதியும் நன்றி நண்பர்களே. அதாவது நம்ம அந்த விதிகள்லாம் சொன்னோம் பாருங்க, அந்த எல்லா விதிகளும் அப்ளை பண்ணி பாருங்க. அது போல உங்களுக்கு ஜாதகம் படிக்கணும்னாலும் ஜாதகம் பார்க்கணும்னாலும் நம்மளுடைய Astro Vadalur Durai அப்படின்ற யூடியூப் சேனல்ல அதுல நிறைய விதிகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம கிளாஸ் எடுத்துட்டு இருக்கோம். நம்ம அதான் அடிப்படை ஜோதிடத்துல இருந்து உயர்நிலை ஜோதிடம் வரைக்கும் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி வகுப்புகள் எடுத்துட்டு இருக்கோம். அதை நீங்க பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும்னு நம்மளுடைய நம்பர் 9865550210 அப்படின்ற நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில் அனுப்புங்க. நான் இந்த ஜாதகம் பார்த்து சொல்லலாம். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.